வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் இன்று நடைபெறுகிறது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். பாஜக உடனான கூட்டணி குறித்து முக்கிய முடிவு எடுக்க உள்ளதாக தகவல். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது சீசனுக்கான மலர் கண்காட்சி ஏற்பாடுகள் தீவிரம். 15,000 மலர் தொட்டிகள் தயார் நிலை. சந்திரபாபு நாயுடுவின் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. அக்டோபர் 5ஆம் தேதி வரை நீட்டித்து விஜயவாடா நீதிமன்றம் உத்தரவு. கோழிக்கோட்டில் குறைந்தது நிபா வைரஸ் பாதிப்பு. 10 நாட்களுக்கு பிறகு பள்ளி கல்லூரிகள் நாளை திறப்பு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை கைப்பற்றியது இந்தியா. இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 99 ரன்கள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி. தமிழகத்தில் கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வேலைவாய்ப்பு கேட்ட இளைஞர்களை பக்கோடாவிற்கு செல்லும் மத்திய பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று திமுக வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் பயிற்சி பாசறை கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசினார்.
ஒன்றியத்துல ஒரு ஆட்சி இருக்கு, அது ரெண்டாவது முறையா ஆட்சியில் இருக்கு, மூணாவது முறை வரப்போறது இல்லை, வரக்கூடாது, அதான் முக்கியம். 10 ஆண்டாக போகுது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாவது நிறைவேற்றப்பட்டிருக்கா? எந்த வாக்குறுதி நிறைவேற்றல. வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை முழுமையாக மீட்பேன்னு ஒருத்தர் சொன்னாரு, மீட்டாரா? கருப்பு பணத்தை மீட்டாரா? ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவேன்னு வாக்குறுதி அளித்தார் பிரதமர் மோடி. ஆனால் எந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரல. சொல்ல போனா கடந்த 40 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்தியாவில வேலை வாய்ப்பு இல்லாததுதான் அதிகரிச்சிருக்கு. யதார்த்தமா இருக்கு. இதை போய் நாம கேட்டா எல்லோரும் பகோடா வித்துக்குங்க அப்படிங்கிறார். பகோடா வைக்க போக சொல்றாரு பிரதமர். நம்ம
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் மாலை 3:45 மணிக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. இதில் அதிமுக மூத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
சில மனிதர்களை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதற்காக தனி மனிதனாக தயாராகிவிட்டதாக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிறைய பேரை எதிர்த்து நிற்க வேண்டிய காலகட்டம் இது என்று கூறினார். எத்தனை பேரையோ எதிர்த்தாகிவிட்டது, பார்த்துக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். எதற்கும் சில சவால்களை சந்திக்க வேண்டும் என்றும் சில நிலைப்பாடுகளை எடுக்க தனி மனிதனாக தயாராகிவிட்டேன் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார்.
அரசியல் மாற்றம் வேண்டும் என்கின்ற உங்களுடைய நிலைப்பாடை பார்த்து விட்டோம். இது ஒரு சவாலான காலகட்டம் தான். நிறைய பேர்த்த எதிர்த்து நிற்க வேண்டிய காலகட்டம். அதெல்லாம் பார்த்துக்கலாம். எத்தனை பேர்த்த எதிர்த்தாச்சு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்பிக்கையை பார்த்த பிறகு ஒரு மாநில தலைவராக சில வேலைகளை நான் செய்யவில்லை என்றால் உங்கள் நம்பிக்கைக்கு நான் பாத்திரமானவில்லை என்கின்ற அர்த்தம். அந்த நம்பிக்கையை விட மாட்டேன், கெட்டியா பிடிச்சுக்குவேன். இதற்கு சில சவால்களை சந்திக்கணும், சில இடர்பாடுகளை தாண்டியாக வேண்டும், சில நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும், சில மனிதர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். அதற்கு தனி மனிதனாக நான் தயாராகிவிட்டேன். பாரதிய ஜனதா கட்சியும் தயாராகும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரணம், இது அரசியல் மாற்றத்திற்கான அரிச்சுவடி. அது.
மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணி விரைவில் தொடங்கப்படும் என்று அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அறங்காவலர் குழு நியமனத்திற்கு பின்னர் கோவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். தமிழ்நாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியோ காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியோ போட்டியிட்டால் அவர்களை எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அறிவித்துள்ளார்.
என்னுடைய கனவு இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள அந்த இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்துக்கு போகிறதில்ல. என்னை விட கெட்டிக்கார பிள்ளைகள், ஆளுமை உள்ள பிள்ளைகளை என் தம்பி தங்கைகளை அனுப்புவேன். நான் தமிழ் தேசிய மகன், இது என் தேசம், இந்த தேசத்தின் உரிமை விடுதலை தான் என்னுடைய பெருங்கனவு. நான் இந்த நிலத்துக்கான மகன், இங்கே தான் நிற்பேன். எல்லாம் போட்டி இல்லை. ஒருவேளை ஐயா மோடி இங்கே போட்டிட்டால், ஒருவேளை ஐயா ராகுல் காந்தி இங்கே போட்டிட்டால் அவர்களை எதிர்த்து நான் போடுவேன். அது காரணம் இருக்குது. ஏன் நான் அவங்களை எதிர்க்கிறேன்னு அவங்களுக்கு சொல்லணும்ல. நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லிட்டு போங்கன்னா அது கேட்கணும்ல நான். அதுக்கு தான்.
பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் 88வது பிறந்த நாளை ஒட்டி திருச்செந்தூர் வீரபாண்டியன் பட்டினம் பகுதியில் அவரது மணிமண்டபத்தில் உள்ள முழு உருவச் சிலைக்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் மணிமண்டப வளாகத்தில் உள்ள நூலகத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள நூலகம் கணினி சேவையை துவக்கி வைத்தனர். அதேபோல் சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் நினைவு இல்லத்தில் தினத்தந்தி குழும நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் அலங்கரிக்கப்பட்ட உருவப்படத்திற்கு அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கிருஷ்ணகிரியில் ஆதிதிராவிடர் நல மாணவர் விடுதியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு இருப்பு வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்கள் மற்றும் கோப்புகளை ஆய்வு செய்தார். அப்போது கோப்புகளில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதால் விடுதி காப்பாளர் முருகனை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். அரசு துறை சேவைகளை மேம்படுத்த திடீர் ஆய்வுகள் கை கொடுப்பதாக அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவதூறாக பேசிய புகார் தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா மீது சிவகங்கை போலீசார் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த 22ஆம் தேதி சிவகங்கையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோரை அவதூறாக பேசியதாக சிவகங்கை திமுக நிர்வாகி துரை ஆனந்த் போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சிவகங்கை நகர போலீசார் ஹெச் ராஜா மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் வேல்முருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வன்னியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். அதற்கு முன்பாக மேற்கு வங்கம், புதுச்சேரியைப் போல் தமிழக அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். அறங்காவலர் குழு நியமனத்திற்கு பின்னர் மீனாட்சியம்மன் கோவில் குடமுழுக்கு பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். மதுரையில் பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் நவீன இயந்திரத்தின் செயல்பாடுகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மனிதர்களே மனித கழிவை எடுக்கக்கூடாது என்பது தமிழக அரசின் கொள்கை முடிவு என்று தெரிவித்தார். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பாதாள சாக்கடை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பாஜகவை கூட்டணியிலிருந்து விலக்கி வைக்கும் தெம்பும் தைரியமும் அதிமுகவிற்கு இல்லை என்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியில் இணைய மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசனும் விருப்பம் தெரிவித்துள்ளார் என்றால் அது இந்தியா கூட்டணியின் பலத்தை காட்டுவதாக ஜவாஹிருல்லா கூறினார். பழனி முருகன் கோவிலில் வரும் 1ஆம் தேதி முதல் செல்போன் தடை அமலுக்கு வரவுள்ள நிலையில் அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பாத விநாயகர் கோவில், மின் இழுவை ரயில், ரோப் கார் ஆகிய 3 இடங்களில் பக்தர்கள் தங்களது செல்போன்களை 5 ரூபாய் கட்டணம் செலுத்தி வைத்துக் கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்களுக்கு செல்போன் வைக்கும் இடம் குறித்த தகவல்கள் தெரிவிக்கும் விதமாக பேருந்து நிலையம் முதல் கோவில் மலையடிவாரம் வரை அறிவிப்பு பலகைகளும் வைக்கப்படுகின்றன. தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பொது இடங்களில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட பெரிய விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. சென்னை பாலவாக்கம் கடற்கரைக்கு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்ட ஏராளமான விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டன. பெரிய விநாயகர் சிலைகள் கிரேன் மூலம் கடலுக்குள் கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன. அதேபோல் தமிழகம் முழுவதும் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது சீசனுக்கான மலர் கண்காட்சி ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக 15,000 மலர் தொட்டிகளை அடுக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சந்திரயான் விண்கலம் வடிவில் பூந்தொட்டிகள் வைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக வட்டார அளவிலான காசநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையம் திருவள்ளூர் மாவட்டம் கொள்ளுமேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், ஆர். காந்தி ஆகியோர் இப்பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையத்தின் செயல்பாட்டினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். பின்னர் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், 48 டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனங்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி காசநோய் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிய உள்ளதாக தெரிவித்தார்.
நெய்வேலி அருகே நரிக்குறவர் குடும்பங்களுக்கு இசையமைப்பாளர் டி இமான் குடிசை வீடுகள் அமைத்து தந்துள்ளார். கடலூர் மாவட்டம் பெரியாக்குறிச்சியில் வசித்து வரும் 6 நரிக்குறவர் குடும்பங்களுக்கு இசையமைப்பாளர் டி இமான் குடிசை வீடுகள் அமைத்து தந்துள்ளார். மேலும் அப்பகுதியில் பாடசாலையும் அமைத்து தந்துள்ள அவர் 3 வீடுகளுக்கு தார்பாய்களும் வழங்கியுள்ளார். 2 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த உதவிகளை செய்துள்ள இமான் கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த உதவிகளை செய்து வருவதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்ய நினைப்பவர்களுக்கு இது ஆன்மீக பூமிதான் என்று தனது செயல்பாடுகள் மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி கொடுத்து வருவதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக இருக்கின்ற இந்த மாநிலத்தை, சகோதரர்களாக பல்வேறு மதத்தினர் பல்வேறு மொழி பேசுகின்றவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மாநிலத்தை ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யலாம் என்று ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தின் இடுப்பை ஒடித்து இது ஆன்மீக பூமிதான், அனைவரும் ஒன்றாக வாழுகின்ற ஆன்மீக பூமி என்று நிரூபிக்கின்ற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓராண்டு நிறைவு விழாவில் வள்ளலாரின் வாரிசுகளுக்கு, வள்ளலாரின் வழித்தோன்றலுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களே அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டப்பேரவைத் தேர்தல் பரப்புரைக்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். மத்திய பிரதேச மாநில தலைநகர் போபால் ஜம்போரி மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூருக்கு செல்லும் பிரதமர் மோடி பாட் தீன் தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். மேலும் அங்கு நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்க உள்ளார். அந்தமான் அருகே கடலில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 4.6 பதிவானதாக நிலநடுக்கத்திற்கான தேசிய ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இரவு 10:04 மணிக்கு அந்தமானின் போர்ட் பிளேயரில் இருந்து 541 கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கு பகுதியில் கடலில் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஹாங்சோ நகரில் நடைபெற்று வரும் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளின் முதல் நாளில் இந்தியா 5 பதக்கங்களை வென்றது. துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் 1 வெள்ளி 1 வெண்கலம், துடுப்பு படகு போட்டியில் 2 வெள்ளி 1 வெண்கலம் என மொத்தம் 5 பதக்கங்களை இந்தியா வசப்படுத்தி பதக்கப்பட்டியலில் 7ஆம் இடம் வகிக்கிறது. பதக்கப்பட்டியலில் 20 தங்கம் உட்பட 30 பதக்கங்களுடன் சீனா முதலிடத்தில் இருக்கிறது. ஆசிய போட்டிகளின் ஆடவர் டேபிள் டென்னிஸில் காலிறுதிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது. காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் கஜகஸ்தானுடன் சரத்கமல், சத்யன், ஹமித் தேசாய் ஆகியோர் அடங்கிய இந்திய அணி மோதியது. பரபரப்பாக நடைபெற்ற போட்டியில் 3-2 என்ற கேம் கணக்கில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்று காலிறுதிக்குள் நுழைந்தது. அதேபோல் மகளிர் 100 மீட்டர் ஏர் ரைபிள் தனிநபர் பிரிவில் இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்துள்ளது. இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை ரமிதா ஜிண்டல் 230.1 புள்ளிகள் பெற்று வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தினார்.
ஆசிய போட்டிகள் ஹாக்கி தொடரை இந்தியா வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. குரூப் ஏ பிரிவில் நடைபெற்ற லீக் போட்டியில் உஸ்பெகிஸ்தான் அணியுடன் இந்தியா மோதியது. போட்டியின் ஆரம்பம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து கோல் அடித்தனர். இந்தியாவின் அதிரடியால் உஸ்பெகிஸ்தான் திணறிய நிலையில் ஆட்ட நேர முடிவில் 16-0 என்ற கோல் கணக்கில் உஸ்பெகிஸ்தானை இந்தியா ஊதி தள்ளியது. இந்தியா தங்கள் அடுத்த லீக் போட்டியில் வருகிற 26ஆம் தேதி சிங்கப்பூருடன் மோதவுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இந்திய அணி கைப்பற்றியது. இந்தூரில் நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 399 ரன்களை எடுத்தது. ஸ்ரேயஸ் ஐயர் 105 ரன்களையும் சுப்மன் கில் 104 ரன்களையும் குவித்தனர். பின்னர் ஆஸ்திரேலியா பேட்டிங் செய்தபோது மழை குறுக்கிட்டது. இதனால் 33 ஓவர்களாக குறைத்து 317 ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இந்திய பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் 28.2வது ஓவரில் 217 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் ஆஸ்திரேலியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் 90 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்தியா 3 போட்டிகள் கொண்ட தொடரை 2-0 என்ற கணக்கில் கைப்பற்றியது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்தது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேல் மழை பெய்ததால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாயினர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் செங்கல்பட்டில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. சென்னையில் இன்று நடைபெறுகிறது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். பாஜக உடனான கூட்டணி குறித்து முக்கிய முடிவு எடுக்க உள்ளதாக தகவல். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது சீசனுக்கான மலர் கண்காட்சி ஏற்பாடுகள் தீவிரம். 15,000 மலர் தொட்டிகள் தயார் நிலை. சந்திரபாபு நாயுடுவின் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. அக்டோபர் 5ஆம் தேதி வரை நீட்டித்து விஜயவாடா நீதிமன்றம் உத்தரவு. கோழிக்கோட்டில் குறைந்தது நிபா வைரஸ் பாதிப்பு. 10 நாட்களுக்கு பிறகு பள்ளி கல்லூரிகள் நாளை திறப்பு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை கைப்பற்றியது இந்தியா. இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 99 ரன்கள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி. தமிழகத்தில் கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.